நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் புரட்டாசி மதம் இருபத்தி நான்காம் நாள் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் கன்னி லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி திருதியை அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்த்தி வருகின்றது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு கிருத்திகை நட்சத்திரம் வருகின்றது இது இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ரோஹிணி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது அதிகாலை பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது இது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது இது இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மீண்டும் மரண யோகம் வருகின்றது கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இது இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுவாதி நட்சத்திர சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய இறையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்